நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகக்கூடிய தலைப்பு என்னென்னா, திமுகவிடம் பணிந்த சிறுத்தை நெட்டிசன்களிடம் சிக்கிய திருமா அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போகிறோம். கடந்த 3-4 நாட்களாகவே தமிழகத்தில் எத்தனையோ பெரிய அரசியல் நிகழ்வுகள் நடந்தாலும் இந்த நிகழ்வு பெரிய பரபரப்பாக நடந்தது. என்னென்னா, விசிகோட கொள்கை பரப்பு துணை செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய பேச்சு தான் இந்த அளவுக்கு விவாதத்தை கிளப்பியது. ஆதவ் அர்ஜுன் அப்படி மேடையில் என்ன தான் பேசினார்? மன்னராட்சி முறை ஒழிக்கப்படணும், பிறப்பால் ஒருவர் முதல்வராவது தடுக்கப்படணும், தலித்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும், எங்கள் எழுச்சி தமிழர் திருமாவுக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, அவர் துணை முதல்வராக ஆக்குங்க அப்படின்னு பேசினார். இது எதிர்கட்சிகள் கூட அருமையாக பேசினார் அப்படின்னு வர வச்சுது. ஆதவ் பேசுறது உண்மைதான். திருமா ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம் வச்சுருக்காரு, அவங்க பின்னால் ஏராளமான தொண்டர்கள் அணிவகுத்து நிற்காங்க, அதனால் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு திருமாவுக்கு வேணும் அப்படின்னு. ஆனால் திருமா கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் வரவேற்றாங்க, ஆகா தலைவருக்கு பங்கு ஆட்சியில் வேணும் அப்படின்னு. ஆனால் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க விசிகோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைங்க, திமுகவோட பி டீம் இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லலாம். ஆளுநர் ஷானவாஸ், வன்னியரசு, இவங்கெல்லாம் விசிக்கனே சொல்ல முடியாது. இவன் கொந்தளிச்சு தான் உருளு தான் பரலு தான். ஆஹா எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம்னு திமுகவில் இருக்க அமைச்சர்களே அமைதியாக இருக்காங்க. இவன் ரோட்டில் விழுந்து புரண்டுறவங்களுக்கு அந்த அளவுக்கு கொந்தளிச்சுட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுனது தவறு அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, திமுக துணை முதல்வர் திராவிட இளவரசர் உதயநிதிட்ட போய் கேட்காங்க, இந்த மேடையில் இப்படி அரசியல் பேசினாங்களே, விஜய் இப்படி சொன்னாரா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் ஒரு ஆளாங்க, அதை பற்றி நான் என்ன கேட்குங்க, நான் சினிமா செய்திகள் பார்க்கறதில்லங்காரு. யார்? ஒரு சினிமா நடிகர், சினிமாவே தொழிலாக கொண்டவர், சினிமாவே வாழ்க்கையாக கொண்ட உதயநிதி சினிமா செய்திகளை பார்க்கறது இல்லையா? வேறு எந்த செய்தி தான் பார்ப்பீங்க? சினிமா செய்தியை பார்க்க மாட்டாங்க. நாடே வெள்ளத்தில் அழிச்சிட்டு போனாலும் படம் பார்த்து கருத்து சொல்லுவாங்க முதல்வரும் துணை முதல்வரும். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் இன்னைக்கு நம்மளை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் நீக்கம் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அறிவிச்சிட்டாரு. கணத்தை இதயத்தோட கலைஞர் சொன்ன மாதிரி அறிவிச்சாரான்னா அவர் அப்படியே அறிவிக்கலை, அவர் நேக்காக சொல்கிறாரு பாருங்க. என்ன சொல்கிறாருன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்கு தெரிய வந்ததாம். அடடா, ஐயோ பாவம், இன்னைக்கு தான் தெரிய வந்திருக்கு. இது குறித்து கடந்த 7/12/2024 அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழருடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களை மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொது வெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்குகிறது. என்ன சொல்கிறாருன்னா, ஆதவ் அர்ஜுனா செயல்படுறது நம்ம கட்சிக்கு நலன் மற்றும் அதிகார வலிமைக்காக தோன்றினாலும் நம்ம ஓனர், நம்ம முதலாளி திமுகவுக்கு கோபம் வருது. அது நம்மளோட நம்பத்தன்மை, நம்மளோட 2 சீட்டு 4 சீட்டுக்கும் பாதிப்பு வந்துடும்னு தோணுது. அதனால் ஆதவ் அர்ஜுனா மாதிரி கட்சியை கட்டமைப்பை உருவாக்கணும், ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், கட்சி மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக உருவாகணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம கட்சியில் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஆகாது, நம்மளுக்கும் ஆகாது, நம்மளை நம்பி திமுக அதிபதிகள் 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஆகாது. அதனால் ஆதவ் அர்ஜுனா நாங்கள் நீக்கிறோம். அப்போ ஒரு இல்லை, திமுக நாங்கள் சொல்கிறத செய்வோம். வெங்கவேல் பிரச்சனையாகட்டும், இப்போ தற்சமயம் வந்த புயலாகட்டும், எதுவும் சொல்ல முடியும். திமுக குதினா குதிப்போம், இருனா இருப்போம். அதனால் எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஆதவ் அர்ஜுனா ஆளே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி நீக்கிட்டாங்க. இதுக்கு திமுக அவங்க தொண்டர்களும் ஆஹா ஓஹோன்னு வரவேற்காங்க. எதுக்கு வரவேற்காங்க? எங்கள் தலைவர் சொன்னதை திரும்ப செஞ்சிட்டாரு, இது விடுதலை சிறுத்தைகள் இல்லைங்க, திமுக சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லி அவங்க ஓஹோ ஆஹோன்னு இருக்காங்க. ஆனால் திருமா மேலே அக்கறை உள்ள திருமா தொண்டர்கள்லாம் திருமாவளவன் அடாடாடா ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம என்னென்ன கேட்டிருக்காங்க. அவரோட எக்ஸலத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. பெஞ்சல் புயல் நிவாரண நிதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரூபாய் 10 லட்சத்தை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வழங்கினோம்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டார். அதுக்கு கீழே போய் ஒரு தலைவர், ஒரு எழுச்சி தமிழர், ஒரு வலிமையான கட்டுக்கோப்பான இயக்கத்தை வச்சிருக்கவர், அவர் ஒரு மனுஷனாக மதிக்காமல் என்னமா போட்டு அடி அடின்னு நினச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே தன் தலைவன் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்ன மனுஷனை கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ண ஒரே கட்சி விசிகவாக தான் இருக்க முடியும்னு ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காரு. அடுத்து ஒருத்தர் போஸ்ட் போட்டதாங்க பெரிய காமெடியாக இருக்குது. அவர் சந்திச்சுட்டு வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை போட்டு உங்கள் ஓனரை சமாதானப்படுத்திட்டீங்க போல எழுச்சி திராவிடரே அப்படின்னு போட்டாங்க. ஆமாம், எழுச்சி தமிழர் எழுச்சி திராவிடராக ஆகிட்டாங்க.
அடுத்து ஒருத்தர் போட்டிருக்காரு, சுரேந்தர்னு ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காரு. கூட்டமாக போய் எஜமான்கிட்ட மன்னிப்பு கேட்டுவிட்டு 10 லட்சம் கட்சிக்கு வளர்ச்சி நிதி கொடுத்து வந்துட்டார் அப்படின்னு. யாருமே ஒரு விசிக தொண்டர்கள் எக்ஸலத்தில் அவ்வளவு ஆக்டிவாக இருக்காங்க, யாருமே திருமாவளவன் போஸ்ட் கீழே போய் தலைவர் அருமை, ஆதவ நிற்கிறது அருமை, தலைவா எழுச்சி தமிழா ஆற்றல் மிகு தலைவா உனக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லலை. ஆதவ அர்ஜுனுக்கு ஆதரவாக தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன செய்ய போகிறாரோ திருமா, பார்ப்போம் பொறுத்திருந்து.